நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா ஒரு கனவு மாதிரி இருக்கு. ஒரு அழகான கனவு மாதிரி இருக்கு. எனக்கு நடந்ததெல்லாம் இன்னொருத்தருக்கு நடந்திருந்து அவர் என்கிட்ட சொன்னார்னு வச்சுங்க, சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
கரெக்டுப்பா. நேற்று என் மச்சான் கிட்ட உன் காதல் கதையை சொன்னேன். முழுசா கேட்டு அவன்கிட்ட ரீல் உடனே மூஞ்சில குத்திட்டு போட்டான்.
<laughs> அவங்கள விடுங்க, நாளை கல்யாணம் ஆகி ருக்மணி கிட்ட இதை சொன்னேன்னா கூட அவ கூட வாயடிச்சு போயிடுவா.
சரி அதை விடு. எப்போ போய் ருக்மணி கிட்ட உன் லவ்வை சொல்ல போற?
எதுக்கு சொல்லணும்? ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தானே. நடுவில் கொஞ்ச காலம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் தேடி அலைஞ்சு இப்போ மறுபடியும் மீட் பண்ணியிருக்கோம். அப்படிதான் நான் அதை பார்க்குறேன்.
போட்டியே ஒரு பாம்பு. இப்படியே பேசின்னு போறியே, உனக்கே இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல.
என்னென்ன பேசுறீங்க? இதை பாருங்க, நானா ருக்மணியை வாசல் பெருக்கி கோலம் போட சொன்னேன்? நானா விளக்கேற்ற சொன்னேன்? நானா பால் காய்ச்ச சொன்னேன்? நீங்களே சொல்லுங்க, வழக்கமாக இந்த வேலையெல்லாம் ஒரு வீட்டில் யார் செய்வாங்க?
பொஞ்சாய் தான்.
அப்படி இருக்கும்போது ருக்மணியை அந்த ஸ்தானத்தில் நான் வச்சு பார்க்கறது தப்பா?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படியே மனசளவில் குடும்பம் நடத்துறியே அதை விட்டுரு. ஏன்னா திடீர்னு அப்பா எவனையாவது கொண்டு வந்தா உன் கழுத்துல தாலி கட்ட வச்சா வச்சுக்கோ, அப்புறம் பிரச்சனை ஆகிடும்ல. நீயும் குழம்பாம என்னையும் குழப்பாம நேராக ருக்மணி கிட்ட போய் டைரெக்டாக மனசில் இருக்கிற லவ் சொல்லிடு.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ருக்மணியை பார்க்கணும் போல இருக்கு, பார்த்துட்டு வந்துடுறேன்.
இப்போ தானே பார்த்துட்டு வந்த?
அதனால என்ன, மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு. வாழ்க்கை பூரா பார்க்க போறேன்ல. நீங்கள் வீட்டை பார்த்துங்க, முடிஞ்சா இந்த மூட்டை முடிச்செல்லாம் அவுத்து எல்லாத்தையும் செட் பண்ணி வைங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வா. நீ எவ்வளோ நேரம் பார்க்கணுமோ நின்று நிதானமாக பார்த்துட்டு வா. சும்மா சும்மா போயின்னு வந்துன்னு இருக்காது. என்ன இந்த ஏரியாவில் சரக்கு கடை எங்கே இருக்குன்னு தெரியலையே, புது ஏரியா.
டே ரங்கநாதா, டே ரங்கநாதா, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? வெளியே வாடா. வீட்டுக்குள்ள என்னடா பண்ற? வாடா வெளியே.
அண்ணா வாங்க அண்ணா.
எங்கடி உன் புருஷன்?
ஆத்துக்குள்ளதான் இருக்கார், உள்ள வாங்க.
கூப்பிடுறே அவனை வெளியில.
மாமா வாங்க மாமா, உள்ள வாங்க.
ஏய், உங்க அப்பனை வர சொல்றே.
என்னவாய் எப்படி இருக்கீர்?
வாடா.
நன்னாத்தான் இருக்கீர், பார்த்தாலே தெரியுறத. ஆமா, என்னமோ இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்னு வீராவேசமா சபதம் போட்டு போனீர். இப்ப இங்க வந்து நின்னுண்டு உறக்க கத்தின்னு இருக்கீர். என்ன விஷயம்? பிபியா?
வாசப்படி என்னடா, வர ஆத்திரத்துக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிடலான்னு தோன்றது. டேய், நான் தான் உன்னை துஷ்டன் நினைச்சு தூரம் விலகி தாண்டா நிக்கிறேன். அப்புறம் ஏன்டா நான் வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்க?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, உம்ம வம்புக்கு இழுக்கிறேன்.
டேய் டேய் சுந்தரம், என்னடா ஆச்சு? நிதானமா பேசுடா, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? கண்ணப்பன் தொலைஞ்சு போயிருக்கான்னு உன் மாப்பிள்ளை பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்கான். எனக்கே தெரியாம ஏன் கையெழுத்து போட்டு விளம்பரம் கொடுக்க சொல்லி நான் சொன்னேனா? ஏன் குடும்ப விஷயத்துல தலையிட இவன் யாரு? இவன் எதுக்கு தலையிட அனாவசியமா?
ஏ, வாய மூடுறா. அந்த விளம்பரத்தை நான் தான் கொடுத்தேன்னு உனக்கு யார் சொன்னது?
டேய், என்ன என்ன கேன பையன் நினைச்சியா? நீ விளம்பரம் கொடுத்த பாரு, அந்த எடிட்டர்ட்டை நான் கேட்டேன்டா. அவன் திருட்டு தரத்தை அப்புறம் புட்டு புட்டு வச்சுட்டேன்டா. டேய்
ஆமாண்டா, நான் தான் கொடுத்தேன். இப்ப என்னன்றா? உண்மையை சொன்னா அந்த வேலையை நீ தான் பண்ணியிருக்கணும். ஏதோ போனா போகட்டுமே அந்த நல்ல காரியத்தை நான் பண்ணியிருக்கேன். அதை பாராட்டாம என்னமோ ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறிய.
டேய், கண்ணப்பன் தொலைஞ்சு போனது என்னோட தனிப்பட்ட சோகம். அந்த அளவுல நீ ஏன்டா கலந்து அழுதுகிட்டு இருக்க? உனக்கு யாரு அந்த உரிமையை கொடுத்தது?
கண்ணுக்கு முன்னால் நடக்கிற துரோகத்தை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுப்பா. தெரிஞ்ச மனுஷன், அதுவும் மனநிலை சரியில்லாதவன், அவன் காணாம போனது உனக்கு வேணா உப்பு பெறாத விஷயமா இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி இல்லப்பா.
என்ன சொன்ன? என்னடா சொன்ன? துரோகத்தை பார்த்துட்டியா? என்னடா பெரிய துரோகத்தை பார்த்துட்ட? துரோகத்தை பத்தி பேச உனக்கு என்னடா அருகதை இருக்கு?
ஏய் சுந்தரம், சும்மா நடிக்காதடா. நியாயமா பார்த்தா நான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஏன்னா கண்ணப்பன் காணாம போனதுக்கு நீ தான் காரணமா இருப்பியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏண்டா டேய், என்னடா சொன்ன?
ஐயோ அண்ணா, வேண்டாம்,
ஏய் சுந்தரம், கையடுறா,
அரைஞ்சு பல்லுகளெல்லாம் ஊத்து போடுற ராஸ்கல்.
ஐயோ வேண்டாம், ஐயோ தம்பி
யாரு யாரு அவர் மேல கை வைக்கிற?
கைய
அடிச்சா நான் பல்லுலாம் பேந்துரும்.
வேண்டாம்,
வைக்கிறான் பார்.
டேய், நீ யாரா?
விட்டு விட்டு, அவரு என்னோட அண்ணா, விட்டுடுப்பா.
உங்க அண்ணன் அவர் மேல கை வைக்கலாமா? பேத்துருவேன். ஆம்பளை இல்லாத வீடு நினைக்கிறியா நீ?
டேய், நீ யாரா?
அப்படி கேளு. ஏய் சுந்தரம், தபார், அவரை டா போட்டு பேசாத.
நான் இந்த வீட்டுல ஒருத்தன்.
அவர் எங்க குடும்பத்துல ஒருத்தர், ஏதோ ஒண்ணு தட்டி கேட்பார்.
கேட்டையா? புரிஞ்சுதா? போடா வடியா, போயா.
ஐயோ வேண்டாம்ப்பா,
ஏண்டா டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
இருங்க இருங்க இருங்கம்மா.
சொன்னா கேளு, அவரை விட்டுடு.
டேய்,
போயா
போடா,
என்ன
என்னடா டேய்,
போயா.
போ,
டேய் ஆள வச்சா மிரட்டுற?
விட்டுடுப்பா, என்ன சொல்லுங்க அண்ணா.
டேய் ரங்கநாதா, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும்.
ஏய் பேசாதே நீ.
போற போக பார்த்தா என் தங்கச்சி விதவை ஏறதுக்கு நானே காரணமாயிடுவேன்னு நினைக்கிறேன்.
வாய முடியா,
போடா,
டேய் டேய், எனக்கு 3 பையன் இருக்கான்டா.
வாய முடியும்னா போயா
டேய் ஏண்டா டேய், என்
சிச்சி போடா,
போயா உள்ள, போயா உள்ள.
மேலேயே கைய வச்சுட்ட விடுறாவன.
பிள்ளைங்களெல்லாம் போய் புடவை கட்டிக்கிட்டு
டேய்
அபசகுனமா பேசுற.
போடா.
டேய், போடா, டேய் போடா,
ஏய் புள்ள, போயா போயா உள்ள, உள்ள போயா.
விடுங்க சார், விடுங்க.
வாய முடியா. ஏய் வண்டி அடியா, வண்டி அடி.
போடா, போ.
டேய் போடா, டேய் நான் கவனிச்சுக்கிறேன்.
போங்கடா.
டேய்.
சார் நீங்க உள்ள வாங்க.
என்ன சார் இப்படி இருக்காரு அவரு? உங்க ரிலேட்டிவா அவரு? காட்டு மிராண்டிங்க. நீங்க உள்ள போங்க சார். எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கணும் சார். வீட்டுக்கு வெளியில சண்டை போட்டா 4 பேர் பார்ப்பாங்க, அசிங்கம்.
என்ன பேச்சு பேசிட்டு போறான் பாருங்க ராஸ்கல்.
அவரு தகராறு பண்ணணுன்னே வந்திருக்காரு. நீங்க பிபியை வச்சுட்டு நீங்களும் அவர்கிட்ட பேசினா அப்படிதான் ஆகும். அவருக்கு ஏதாவது குடி கொடுங்க. இதை பாருங்க, நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க அம்மா. இவரை யாராவது தொட்டா என்னால் பொறுத்துக்க முடியாது, அப்படிதான். ஏன் சார் வீட்டு பக்கத்தில் தானே இருக்கேன், ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா இமீடியட்டாக வந்திருப்பேன். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் சொல்லுங்கள் சார், உடனே வரேன். ஆமாம். அப்படி என்ன சார் உங்களுக்கு அவருக்கும் அடிச்சுக்கிற அளவு பிரச்சனை?
ஒன்றும் இல்லை அரவிந்த், இதோ இந்த விளம்பரத்தை பாருங்க. பேப்பர்ல கண்ணப்பன்னு போட்டிருக்க இந்த ஆள் கும்போணத்து ஆசாமி, மனநிலை சரியில்லாதவன். இப்போ வந்து கத்திட்டு போனான சுந்தரம், இவன் அண்ணன், அவனும் இவனும் ஃப்ரெண்டு. மனநல காப்பகத்துலேருந்து ஒரு நாள் இவன் காணாம போயிட்டான். நண்பன்ற முறையில் இப்படி ஒரு ஆள் காணாம போயிட்டா நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம்? பேப்பரில் விளம்பரம் கொடுத்து தேடுவோமோ இல்லையோ? அதை இவன் அண்ணன் பண்ணவே இல்லை. பரிதாபப்பட்டு அந்த நல்ல காரியத்தை நான் பண்ணா அதுக்கு ஒரு பாட்டை வந்து கத்திட்டு போகிறான்.
இவர் கும்பகோணமா சார்?
ஆமாம் சார்.
இவர் எப்படி இந்த மாதிரி ஆனார்?
ஒரு பையனை பெற்று கொடுத்துட்டு அவன் பொண்டாட்டி தீயை வச்சுன்னு செத்து போயிட்டான். அந்த துக்கம் தாங்காம இவன் பைத்தியம் ஆயிட்டான். இது எல்லாத்துக்கும் தோ அவன் அண்ணா சுந்தரம் அவன் தான் காரணம்.
சார், நான் இவரை இதுக்கு முன்னாடி 2 வாட்டி பார்த்துருக்கேன்.
பைத்தியம் தானே, எங்கேயாவது ரோட்ல பார்த்துருப்பீங்க.
அப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க சார். யாருக்கு தெரியும் இவர்? நான் வரேன் சார், வரேன்.
ஆ thanks Aravind.
இந்தாங்கோ.
ஆ
யோ யோ, ரோட்ல பார்த்து வர முடியாது, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? வந்துட்டான் பாரு, அதுல வேற கீர்.
கும்போணத்துல ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில நீ பிறந்ததோ உங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறந்த துக்கமோ வேற என்ன காரணமோ தெரியல, உங்க அப்பா மனநிலை பாதிக்கப்பட்டு எங்கேயோ போயிட்டாரு.
சார் சார் வேணாம் சார், சார் சொன்ன கேளுங்க சார். சார் சார் சார், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சார், நீங்க சொல்றது எதுவும் புரியாது அவருக்கு.
இந்த கோயில்ல வா, போலாம் போலாம்.
இருங்க இருங்க, எங்க போறது?
நீங்க ரொம்ப தப்பு பண்றேன். பிரத்தியார்கிட்ட பைத்தியம் தானேன்னு விட்டியத்தையே பேசுறேன். எங்க அண்ணா கிட்ட நியாயம் தர்மம்னு அளக்குறேன். இந்த ரெட்டை விஷம் வேண்டான்னா இது ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும். இனிமே இந்த கண்ணப்ப விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
என்னடி மிரட்டுறியா?
அப்பா விடுங்கப்பா. எதுக்கு ஆளாளுக்கு இந்த பிரச்சனையை பத்தி மாத்தி மாத்தி பேசி பெருசு பண்ணிட்டு விட்டுடுங்கப்பா.
நகர்றே. என்னடி உங்க அண்ணன் வந்து சத்தம் போட்டு போன தைரியத்துல வாய்க்க வந்தபடி பேசுறியா? அரஞ்சண்ணா.
வேண்டாம் மாப்பிள, விட்டுருங்கோ. கல்யாணம் பண்ற வயசுல பொண்ணு இருக்கிறச்ச பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்கிற பழக்கம் எதுக்கு? ருக்கு, உங்க அம்மா உள்ள அழிச்சுன்னு போ.
வாம்மா வாம்மா.
<laughs> பரவாயில்ல, சுந்தரத்துக்கு நாம கொடுத்த டானிக் நன்னாவே வேலை செய்யறது.
வீட்டுக்கு ஒரு தோட்டம் வளர்க்கணும்னு சொன்னதை தப்பாக புரிஞ்சுன்னு வீட்டுக்குள்ளே செடியை வளர்த்துனுக்குறானே. இவனுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல நம்ம. என்ன தம்பி இது, தெருவுக்கு தண்ணி லாரி வருதுன்னு பொம்பளைங்க சந்தோஷமாக குடத்தை தூக்கின்னு ஓடுற மாதிரி ஓடினேன். திருமணி ரெண்டு குடம் தான் விடுவேன்னு சொன்ன பிறகு மூஞ்சி புஷ்ஷுன்னு சுருங்குமா, அது மாதிரி வந்துக்கிறேன்னு என்ன விஷயம்?
இதை பாருங்க.
யாருப்பா இது? ஏதோ குணசீலம் பார்ட்டி மாதிரி இருக்குது.
சும்மா இருக்கீங்களாண்ணே? இத்தனை நாள் நான் தேடிட்டு இருந்தேன் என் அப்பா இவர் தானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
தம்பி இதை பார், வர வர உனக்கு தேவையில்லாத நம்பிக்கை, தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் நிறைய வருது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஏதோ ஒரு பொண்ணு ஃபோட்டோ காட்டி இதான் என் வருங்கால பொண்டாட்டின்னு சொன்னால் அது கூட ஒத்துக்கலாம். இப்போ யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ காட்டி இவர் தான் அப்பான்றிய, இதெல்லாம் அடுக்கவே அடுக்காது சொல்லிட்டேன் நான்.
இவர் யாரோ ஒருத்தர் இல்லைண்ணே, இவர் தான் எங்க அப்பாவா இருக்கணும்.
அப்பாவா?
அதானே சொன்னேன். இவர் பத்தி ரங்கநாதன் சார் சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்க அப்பாவோட அப்படியே ஒத்து போகுது. ஒரே ஊர், ஒரே டைம், ஒரே மாதிரி இன்சிடென்ட்ல புத்தி பேதலிச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது இவர் ஏன் அவரா இருக்கக்கூடாது? இவர் தான் எங்க அப்பாவா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
தம்பி, எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அது எப்படி உனக்கு மட்டும் சம்மந்தம் சம்மந்தம் எல்லா விஷயமும் கரெக்டாக வந்து சேருது? நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் உன் நம்பிக்கை தானா இல்லை நிஜமாவே உண்மையாக இருக்குமோன்னு எனக்கே ஒரே பரபரப்பாக்குது.
அண்ணா, ருக்மணி என் லைஃப்ல வராத வரைக்கும் நானும் எதையும் நம்பாம தான் இருந்தேன். ஆனா படிப்படியா நடக்கிற விஷயத்தை பார்த்தா ருக்மணியை மையமா வச்சு கடவுள் நமக்கு பல விதத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வேணா பாருங்க, இந்த கண்ணப்பன் விஷயத்துலயும் நமக்கு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு.
எனக்கு என்னமோ வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு விட்லேச்சர படத்தில் பார்க்குற விஷயம் மாதிரியே இருக்குதுப்பா.
உங்களுக்கு எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நான் இதை விட போறதில்ல. இவரை தேடி கண்டுபிடிக்கிறது தான் என்னோட அடுத்த கட்ட வேலை,
அப்போ ருக்குவை கண்ணாலம் கட்டிக்கிறது
முதல் கட்ட வேலை. என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்கள் அப்பான்னு சொன்னிய, உங்கள் ரெண்டு பேருக்கும் முகஜாடையில் ஒத்துமை இருக்குதான்னு பார்த்தேன். இருக்குது.
அப்பா, எங்கப்பா போயிட்டேள்? ஸ்ரீநிதி ஆத்துலேருந்து கார்த்தால கிளம்பி போனேள், இப்போதான் வரேள். அப்படி என்னப்பா வேலை?
அவசியம் சொல்லணுமா?
அப்படி இல்லப்பா, கண்ணப்பனை பற்றி பேப்பரில் விளம்பரம் வந்தாலும் வந்தது, நம்ம மாத்து ஃபோன் ஓயாமல் அடிச்சுட்டே இருக்கு. லோக்கல் கால்ஸ் மட்டும் இல்லாமல் சேலம், திண்டுக்கல், மதுரைன்னு வெளியூர் கால்ஸ் நிறைய வருது. ஆனால் எல்லாரும் சன்மானம் எவ்வளோ தரையல் கேட்குறாளே தவிர ஒருத்தர்கிட்டயே கரெக்டான தகவல் கிடையாது. தப்பு பண்ணிட்டேள்ப்பா. அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட கலந்து பேசி போலீஸ் ஸ்டேஷனை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி விளம்பரம் கொடுத்துருக்கணும்.
என்ன பண்ணுறதுப்பா, ஏன் புத்திக்கே எட்டல.
சித்த இருங்கோ, வந்ததும் மாடிக்கு போறேன். உங்களண்ட பேசணும் தான் காத்துட்டு இருந்தேன்.
என்ன பேசணும்?
அம்மா, கொஞ்ச நாழி சும்மா இருமா.
நீ சும்மா இருடா, என் வாயை அடைக்கிறதுலே இரு. நான் உன்னண்ட பேசல, உங்க அப்பா உண்ட பேசுறேன், போதுமா?
பத்து, சொல்ல வேண்டியதை சீக்கிரமாக சொல்லு. ஏற்கனவே எனக்கு தலைவலி மண்டையை புழக்கிறது. இதில் நீ வேற நீட்டு முளைக்க என் பிராணனை வாங்காத.
எல்லாம் நம்ம ராகவன் விஷயம்தான். ஸ்ரீநிதியோட அப்பா நம்ம ராகவனை கல்யாணம் பண்ணி வீட்டோட மாப்பிள்ளையா உட்கார வைக்க போறாராமே. இது பகல் மோசடி மாதிரி உங்களுக்கு தெரியல? மாதிரி என்ன மாதிரி, பகல் மோசடியே தான். இவ பணம் படைச்சவளானா என்ன வேணாலும் செய்வாளா? நாம பையனை பெத்து வளர்த்து ஆளாக்கி நிறுத்தினா பொண்ணு கொடுக்குற பேர் வழின்னு மாப்பிள்ளை வேரோடு பிடிங்கிட்டு போயிடுவாளா? நன்னா இருக்க நியாயம். இதெல்லாம் கேட்டுண்டு அண்ணன் நீ பேசாம இருக்க, அப்பாவும் பேசாம இருந்தா எப்படி? போன் பண்ணுங்கோ, ஸ்ரீநிதி அப்பாவுக்கு உடனே போன் பண்ணுங்கோ. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு பட்டுன்னு சொல்லுங்கோ.
ஏம்மா, எந்த நேரத்தில் என்ன பேசணும்னு இல்லையா? கொஞ்சம் அமைதியா இருமா, அப்புறம் பேசலாம்.
கண்ணா, நான் முன்னமே சொல்லிட்டேன், உன்னண்ட பேசல. ஏன்னா நீங்க போன் பண்ணுங்கோ.
பத்து, ஸ்ரீநிதியோட அப்பா அவர் அபிப்பிராயத்தை சொல்லியிருக்கார். அதுவும் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசியிருக்கார். நம்மள்ட்ட ஒன்றும் பேசலையே. அவர் வந்து சொல்லும்போது பார்த்துக்கலாம். ஆனால் அவசியம் அந்த பிரச்சனையை இப்போ கலப்பாத.
அப்பா, இந்த விஷயத்தை பத்தி என் மாமனார் உங்ககிட்ட பேசினா உங்க பதில் என்னவா இருக்கும்? அதை நான் தெரிஞ்சுக்கலாமா?
டேய், கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமனார் அது இதுன்னு சொல்லி பெனாத்தேன் இருக்காத.
அது என்னோட விருப்பம். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ராகவா,
நான் உங்ககிட்ட பேசல, அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்கப்பா.
அப்படி ஒரு எண்ணம் இருந்தா என் பையனை தரமாட்டேன்னு சொல்லுவேன்.
ஓஹோ, ஸ்ரீநிதி தான் எனக்கு முக்கியம்னு நான் சொன்னா?
என் பையனை தலைமுழுகிட்டேன்னு சொல்லுவேன்.
ஏன்பா உங்க வீம்புக்காக என் லைஃப காவு கொடுக்குறீங்க? நான் என் பொண்டாட்டி வீட்டுல தங்குறதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்? ஏன் உங்க பொண்டாட்டி தாங்கிறதுக்காக கூட பிறந்த தங்கச்சியை நீங்க விடல?
ராகவா,
அம்மா, நீ சும்மா இருமா. உங்க காலத்துல வேணா இதெல்லாம் மரியாதை இல்லாம இருக்கலாம். ஆனா இப்போ இதெல்லாம் சகஜமாயிடுச்சுமா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க.
ராகவா, கல்யாணம் பண்ணிக்க போற சந்தோஷத்துல எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது தப்புடா. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே உன்னோட முடிவு உன்னையே சங்கடப்படுத்தும்.
ஏய், நீ பேசாத. இந்த விஷயத்துக்கு தூபம் போட்டதே நீ அதான் இருக்கும், எனக்கு நல்லா தெரியும். ஏண்டா எனக்கு சங்கடம் வந்தா அதை நான் தானே அனுபவிக்கணும். நீ ஏன்டா கிடந்து துடிக்கிற?
டேய், சும்மா இரு. அவன் ஒன்னும் எங்களுக்கு தூபமும் போடல, தூண்டியும் விடல. நீ படிச்சவன் தானே, உன் புத்திக்கு இது அசிங்கமா தெரியல? இந்த காலத்து பொண்ணுங்கள் கல்யாணம் ஆனதும் தனி குடுத்தனம் போகணும்னு சொல்றதுகள், நீ மாமனார் ஆத்துல தங்கணும்னு சொல்றியே, வெக்கமா இல்ல?
புரியாம பேசாதம்மா. ஸ்ரீநிதியோட அப்பா யாருன்னு தெரியுமா? அவரோட இன்ஃபுளுயன்ஸ், அவரோட கான்டாக்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? அவர் நம்ம வீட்டை மதிச்சு எனக்கு பொண்ணு கொடுக்கறதே தியாகம்னு தான் சொல்லணும். இங்க பாருங்க, உங்களுக்கு எப்படியோ அவர் எனக்கு காட்ஃபாதர் மாதிரி. அவர் விருப்பத்துக்கு மாறா என்னால எதுவும் செய்ய முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ராகவா,
சும்மா இருங்கப்பா. உங்க கௌரவ புலம்பலுக்கெல்லாம் நான் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தா என் வாழ்க்கை வீணா போயிடும். நான் பொழைச்சுக்கிறேன், ஆளை விடுங்க.
என்னடா திமிர் பிடிச்ச நாய, என்னடா சொன்ன?
வேண்டாண்ணா, அவனை விட்டுருங்க,
ஏண்டா பேசுவியாடா,
அப்பா
அடிக்காதீங்க, அடிக்காதீங்கண்ணா,
சொல்லுவியாடா?
அப்பா என்னப்பா?
வேண்டாம், அவனை விடுங்கண்ணா, சொல்றதை கேளுங்க.
ராஸ்கல்,
டேய் கண்ணா
அப்பா
வயசான திமிருடா.
பாருடா, டேய் வேண்டாண்ணா, நான் சொல்றதை கேளுங்க, அவனை அடிக்காதீங்க,
ஏண்டா என்னடா பேசுற? ஏண்டா பெரியவ விருந்தர் இல்ல,
வேண்டாம்ப்பா,
வேண்டாண்ணா,
என்ன பேச பேசுற?
சொன்னா கேளுங்க.
வேண்டான்னு சொல்லுடா,
ஏண்டா உன்ன
அப்பா
அவனை அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க, சொல்றதை கேளுங்கண்ணா.
இப்படி வாங்க.
டேய் கண்ணா, என்னடா இது, வாங்கண்ணா இப்படி.
அப்பா வாங்கப்பா. இப்படி அவன் தான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ உளறிட்டு இருக்கானா, நீங்க அவனை போட்டு அடிக்கிறேன்.
டேய், அவன் என்ன பேசுறான் பத்தியாடா?
அப்பா நீங்க சும்மா இருங்கோ. ராதிகா, ராகவனை கூட்டிட்டு உள்ள போ.
வாங்க.
ஏய், நீ சும்மா இரு. என்னையே அடிச்சிட்டல்ல, நீ என்னையே அடிச்சிட்டல்ல, பாத்துக்கிறேன். என்ன அவமானப்படுத்துறதுக்கு நீங்க எல்லாரும் அனுபவிக்க போறீங்க. ஆமா,
டேய்
ராஸ்கல்.
ஐயோ இருங்கோ.
அப்பா இருங்கப்பா.
டேய் ராகவா நில்லுடா, எங்க போற?
ராகவா,
டேய், அவன் போனா போட்டு விடுறா, அவனை போய் தாங்கிட்டு போறான் பின்னாலே. சோனியா.
டேய் ராகவா, ராகவா ப்ளீஸ் நில்றா. இதை பாரு, எதுவா இருந்தாலும் இந்த 4 செவத்துக்குள்ள இருந்தாதான் நம்ம குடும்பத்துக்கு மரியாதைடா. ப்ளீஸ் போகாத.
ஒண்ணு தேவையில்லடா. நீங்க எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அந்த ஆளை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இப்ப டிராமா பண்றியா? போடா.
டேய் ராகவா, ஏமா இப்ப சந்தோஷமா உனக்கு? அவன் தான் தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன் ஆறான்னு உனக்கு தெரியும் இல்லையாமா? இப்ப பாரு, வீட்டை விட்டா போயிட்டான்.
நான் ஒண்ணுமே கேட்கலையேடா.
ஒன்னும் இல்லாத விஷயத்த பூதாகரமாக்கி வீட்டையே சந்தக்கடை ஆக்கிட்டீங்களேம்மா. சரி போங்க, போய் படுத்து தூங்குங்க.